தெலுங்கு சினிமாவில் வெளியான சீதாராமம் திரைப்படம் மூலியமாக தமிழ் சினிமா ரசிகர்கள்கிட்ட ரொம்பவே ஃபேமஸானவங்க Mrunal Thakur அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தற்போது அவங்களுக்கு தமிழ் சினிமாவில் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்து குவியறதா பல்வேறு தரப்பில் பலரும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்க போகிற புதிய படத்தில் Mrunal Thakur நடிக்கிறாங்கன்னு, இந்த படத்தில் பூஜா ஹெக்டேவும் நடிக்க போகிறாங்கன்ற தகவலும் வெளியாயிருக்கு. அதே போல் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் நிறுவனம் தயாரிப்பில் சிம்பு நடிக்க போகிற சரித்திர கதையில் Mrunal Thakur முக்கியமான வேடத்தில் நடிக்கிறாங்கன்னு, இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் நடிக்கிறாங்கன்றதும் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் நடிக்க போகிற புதிய படத்தில் Mrunal Thakurஐ நடிக்க வைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று இருக்கிறதா ஜோடி போட்டு நடிக்க போகிற Mrunal Thakur இங்கே இருக்கிற நடிகைகளோட மார்க்கெட்டை காலி செஞ்சிருவாங்கன்னு பலராலையும் எதிர்பார்க்கப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. பெரிய நடிகர்களோட படங்களின் வாய்ப்புகளை தட்டி தூக்குறதுனால இங்கே இருக்கிற நடிகைகளுக்கு புகைச்சலை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும்.